ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சனுடைய மனசில் என்னத்தான் இருக்குது, உங்கள் பர்சன் உண்மையாலுமே உங்களை இப்போ நேசிக்கிறாங்களா, உங்களை நினச்சி பார்க்குறாங்களா, அவங்களுக்கு உங்கள் மேலே எந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்குது, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக வீடியோவை மூணு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் சக்ஸஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரீடிங்கில் போகலாம். இந்த ரீடிங்கில் செக் பண்ணுறப்பவே தெரியுது இப்போ எப்படி இருக்குன்னா உங்கள் எனர்ஜியும் உங்கள் பர்சனுடைய எனர்ஜியும் வந்து ஒன்றோடு ஒன்று கலக்க ஆரம்பிச்சிடுச்சு. இவ்வளோ நாள் வந்து ரொம்ப விலகி போயிருந்திருப்பாங்க, ரொம்ப அவாய்ட் பண்ணியிருப்பாங்க உங்கள் நபர். ஆனால் இப்போ வந்து உங்களை வந்து அவாய்ட் பண்ண முடியலை உங்கள் நபரால். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து கண்டினியூவாக நல்லா ப்ரேயர் பண்ணிகிட்ருப்பீங்க, இல்லை நல்லா manifestation நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எனர்ஜியை வந்து உங்கள் பர்சன் கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. உங்கள் பர்சன் வந்து இப்போ பேசக்கூடாது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. அவாய்ட் பண்ணாமல் எல்லாம் இல்லை, ஆனால் அவங்க மனசுக்குள்ளாடி பேசணும் அப்படின்னு இருக்குது உங்கள் நபருக்கு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சுச்சுவேஷன்னால் வந்து வேணாம் வேணாம் அப்படின்னு அவங்க விலகுறாங்க. உங்கள் நபர் வந்து விலகி போனாலுமே மனசளவில் உங்களை அவாய்ட் பண்ண முடியலை. உங்களை தேடுறாங்க, உங்ககிட்ட பேசணும்னு தோணுது, அவங்க மனசு ஏங்குது. இந்த எனர்ஜி வந்து வேணாம் அப்படின்னு நீங்களே தடுத்தாலும் இனி அது ஸ்டாப் ஆகாது. அதாவது உங்கள் நபர்கிட்ட உங்கள் எனர்ஜி போயிடுச்சு, அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. உங்கள் பர்சனுடைய மனசும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்காக உருக ஆரம்பிச்சிடுச்சு. கமெண்டில் எனர்ஜின்னு டைப் பண்ணுங்கள். உங்கள் நபர் வந்து அதிகமாக பேசின நபராக இருந்திருப்பாங்க. இப்போ அதிகமாக பேசக்கூடிய நபராக இப்போ இல்லை, இப்போ அமைதியாக இருக்காங்க. அமைதியாக இருக்கிறப்ப வந்து அதிகமாக யோசிக்கிறாங்க உங்கள் நபர், எது சரி எது தப்பு அப்படிங்கிறத அதிகமாக யோசிக்கிறாங்க. ஏன்னா இவங்க யோசிக்க யோசிக்க தான் இவங்க லைஃப்பில் பட்ட சில கஷ்டங்கள், லெசன், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அருமை என்னன்னு உங்கள் நபருக்கு வந்து புரியுது. இப்போ நீங்கள் கூட ரொம்ப அமைதியாக மாறியிருப்பீங்க, நல்லா பேசின நபராக இருப்பீங்க, எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவீங்க, ஜாலியாக பேசியிருப்பீங்க. ஆனால் நீங்களுமே இப்போ அமைதியாக மாறிட்டீங்க. அதாவது அதிகமாக யார் கூடயும் வந்து பேசுகிறதில்ல, ஃபோனில் வந்து யார்கிட்டையும் அதிகமாக நீங்கள் பேச மாட்டீங்க. மெசேஜில் கூட வந்து எப்போவுமே சேட்லேயே வந்து இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அமைதியாக இருக்கணும், நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் அமைதியை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ வந்து மற்றவங்கக்கிட்ட நீங்கள் பேசினாலுமே பேச பேச என்ன ஆகும் அப்படின்னா எனர்ஜி வந்து ரொம்ப லாஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து இப்போ அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு யார்கிட்டையும் ரொம்ப அதிகமாக தேவையில்லாமல் பேசாதீங்க. தேவையில்லாத எனர்ஜியை வந்து நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க. இந்த எனர்ஜி வந்து உங்கள் பர்சனுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா தேவைக்காக மட்டும் பேசுங்க, பாசிட்டிவாக நீங்கள் இருங்க. அப்போந்தான் உங்கள் நபர்கிட்ட தேவையான எனர்ஜி அவங்கக்கிட்ட போகும். இப்போ நீங்கள் எனர்ஜியை லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வீக்காக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எது எதையோ வந்து தேவையில்லாமல் நீங்கள் யோசிப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்போ இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மாறலை, அதிகமாக பேசுகிறீங்க, அதிகமாக நெகட்டிவாக பேசிகிட்டே இருக்கீங்க, எப்போவுமே பேசிகிட்டே இருக்கீங்க. உங்களோட எனர்ஜியை வந்து நீங்கள் ரொம்ப லாஸ் பண்ணுறீங்க. நீங்கள் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து உங்களுடைய நெஞ்சில் பச்சை குத்தி இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் நபர் வந்து நெஞ்சில் பச்சை குத்தி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பேரை கையிலேயாச்சும் பச்சை குத்தி இருப்பாங்க. இது வந்து காதலுடைய உண்மையை வந்து குறிக்குது. உன்னை நான் எவ்வளோ நேசிக்கிறேன், அதை நீ புரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு காதலை வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்காக இதெல்லாம் உங்கள் நபர் வந்து செஞ்சுருக்காங்க, அல்லது நீங்கள் செஞ்சுருப்பீங்க. நீங்கள் இப்போ ரொம்ப ரொம்ப பேலன்ஸாக இருக்கணும். பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அந்த நெகட்டிவாக கையால் தெரிஞ்ச ஒரு ஆளாக நீங்கள் வந்து இருக்கணும். உங்களுடைய செல்ஃபு லவ்வுக்கு வந்து அதிகமான ஃபோக்கஸ் பண்ணணும், அதிகமான டைம் கொடுங்க. இதுதான் உங்களை அழகாக வந்து மாற்ற போகுது. உங்ககிட்ட அந்த பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நிறைய ஐடியாஸ் கிடைக்கும், சொல்யூஷன் வந்து உங்களுக்கே கிடைக்கும். அதாவது இப்போ நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, எனக்கு இதில் வந்து ஏதாவது ஒரு பதில் எனக்கு கிடைக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பதில் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அந்த சுச்சுவேஷனில் வந்து நிச்சயமாக பெர்ஃபெக்டான ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய எனர்ஜியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்போவுமே வந்து வேறு எந்த விஷயத்துலையும் அஃபெக்ட் ஆகாத மாதிரி உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து நெருங்கிட்டீங்களா அப்படின்னு பார்க்குறப்போ நீங்கள் வந்து இன்னும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து நெருங்கலை. உங்கள் நபர் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்ககிட்ட இன்னும் நெருங்கி வரலை. இப்போ வந்து மிடில் இருக்குது செக் பண்ணுறப்போ, சரியா, நடுவில் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நோக்கி உங்கள் பர்சனுடைய எனர்ஜி வந்து வருது. அதாவது இப்போ தான் அது வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்துடுச்சு, சரியா. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஓரளவுக்கு உங்களுடைய ப்ரேயர் manifestation எல்லாமே வந்து கொஞ்சம் வேலை செய்ய தொடங்கியிருக்கு. இப்போ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இருக்குது. இதில் வந்து மூணு எலமெண்ட்ஸ் காட்டுது. நிலம் இருக்குது, நீர் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நெருப்பு இருக்குது. மூணு எலமெண்ட்ஸ் இருக்குது, சரியா. உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இவ்வளோ நாள் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அந்த நபருக்காக. அதில் இருந்த தடைகள் எல்லாமே வந்து மாறப்போகுது. உங்கள் நபரை வந்து நீங்கள் சாதாரணமாக சந்திக்கலை, விதியில் எழுதப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது முன்ஜென்ம தொடர்பு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சனை திரும்ப வந்து உங்கள் லைஃப்பில் வந்து சந்திச்சிருக்கீங்க. இந்த பிரேக்கப் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா இந்த பிரேக்கப்பை வந்து நீங்கள் மோசம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அதாவது எனக்கு வந்து சரியில்லை, எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அன்லக்கின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த பிரேக்கப் நடந்ததுக்கான ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுக்காக தான் வந்து நடந்திருக்கு, சரியா? ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய லெசன் வந்து நீங்கள் கற்றுருக்கீங்க. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா தோல்வியை வந்து ஒப்புக்கொள்ளவே மாட்டேங்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து தோத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சோர்ந்திருந்த ஒரு நபராக இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னா நான் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து திரும்ப எடுப்பேன், நான் தோத்தாலும் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவேன், அந்த ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் லேர்னிங் டைமில் வந்து இருக்கீங்க, அதாவது கற்றுக்கக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் இருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு க்ரோத்தை கொண்டு வரணும், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், நிறைய விஷயங்கள் வந்து லெசனை கற்றுக் கொடுத்துருக்கு, அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் எடுத்திருக்கீங்க. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா உண்மையாகவே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பு வேணும்னு நீங்கள் இருக்கீங்க. டிவைனுடைய பிளஸ்ஸிங் வந்து வேணும்னு நினைக்கிறீங்க. இங்கே டிவைனுடைய பிளஸ்ஸிங் வந்து உங்களுக்கு இருக்குது. கமெண்டில் என் காதல் கண்டிப்பாக வேண்டும் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஜிக்கலான பிளஸ்ஸிங் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. டிவைன் பிளஸ்ஸிங் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. கமெண்டில் டைப் பண்ணுங்கள் மேஜிக்கல் பிளஸ்ஸிங்னு. ஏன்னா இனிமே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கான நாட்களாக வந்து இருக்க போகுது. நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் புயலே அடிச்சிருந்தாலும் வந்து ஓஞ்சிருக்க மாட்டீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. இப்போ வந்து எப்படி இருக்குன்னா உங்களுடைய வைப்ரேஷன் எல்லாமே இப்போ எல்லாமே இந்த டிவைனை சார்ந்ததாக இருக்குது. இந்த பிரபஞ்சத்துடைய எனர்ஜி, டிவைன் எனர்ஜி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து ஒரு லக்கு வந்து இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து சடனாக ஒரு லக் அடிக்க போகுது. சடனாக எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து மீட் பண்ண போகிறீங்க, அன்எக்ஸ்பெக்டடாக இது நடக்க போகுது. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டேர்னிங் பாயிண்ட்டாக உங்களுக்கு இருக்கும் உங்கள் லைஃப்பில். நீங்கள் உங்கள் நபருடைய லைஃப்பில் போனதுக்கப்புறமா அவங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கும். அதாவது அவங்க லைஃப்பில் இழந்த சந்தோஷம் எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைச்ச மாதிரியே இருந்திருக்கும். நீங்கள் உங்கள் பர்சனுக்கு வந்து லக்கி சாம். இப்போ கூட உங்கள் நபர் வந்து உங்களை நினைக்கிறப்போ அவங்க மைண்டில் வந்து நினைக்கிறது எல்லாமே அவங்க லைஃப்பில் வந்து நீங்கள் அழகான பியூட்டிஃபுல்லான மெமரிஸ் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. அது வந்து அவங்களுடைய லைஃப் டைம் வரைக்குமே இருக்கும். அதெல்லாமே உங்கள் நபர் வந்து நினைக்கிறாங்க. உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அதிகமாக தொல்லை கொடுக்குறது யார் அப்படின்னு பார்க்குறப்போ தேர்ட் பர்சன் தான் அதிகமாக வந்து தொல்லை கொடுக்குறாங்க. உங்களை அதிகமாக கோவப்படுத்துகிறதா இருக்கட்டும், அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸில் கொண்டு போய் விடுறதா இருக்கட்டும், அந்த தேர்ட் பர்சனாக தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் வந்து அதிகமாக இருக்குது ரிலேஷன்ஷிப்பில். உங்கள் நபருக்கு எப்படி இருக்குன்னா நீங்களா அவங்களா அந்த மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆனது யார் கூடன்னு பார்க்குறப்போ உங்கள் நபர் வந்து உங்கள் கூட தான் ரொம்ப கனெக்ட் ஆகியிருக்காங்க. உங்களுடைய மைண்டுக்கும் உங்களுடைய மனசுக்கும் வந்து அதிகமாக சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியலை. இப்போ நீங்கள் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சடனாக மைண்ட் ஏதாவது ஒன்று சொல்லும் உங்கள் நபரை பற்றி, உங்கள் மனசு இன்னொன்று சொல்லும். இதனாலேயே உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்கள் மைண்டையும் உங்களுடைய ஹார்ட்டையும் வந்து பேலன்ஸ் பண்ண நீங்கள் கற்றுக்கணும். ரெகுலராக அதுக்கு வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறப்ப தான் உங்களால் எனர்ஜியை வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும். உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. அந்த பர்சன்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் உங்கள் லைஃப்பை வந்து நல்லா வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்து உங்களை பக்குவமாக மாற்ற போகிறாங்க. அது உங்களுடைய நண்பர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அவங்களா இருப்பாங்க. இல்லை ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட யார் கூடயாவது பேசுகிறீங்க அப்படின்னா அந்த நபராக இருப்பாங்க. இந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இதில் தேர்டு கார்டு செக் பண்ணுறப்ப நல்லாவே தெரியுது, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கான அந்த நேரம் வந்து கிடைக்கும். அதாவது இப்போ நீங்கள் நினைக்கலாம் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா இதில் புதிய ஒரு திருப்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசில் வந்து திரும்ப திரும்ப நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு கிடைக்கும் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், இந்த காதல் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா இது வந்து அவைலபிள் இருக்குது. இந்த love வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அவைலபிள் இருக்குது. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அந்த டைம் தான் இப்போ வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அந்த டைம் வந்து கரெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக இது உங்கள் கைக்கு கிடைக்கும். உங்கள் மேலேயே வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபீலிங்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கைப்பிடிச்சு பேசணும்னு வந்து ஆசைப்படுவாங்க. இது எல்லாமே வந்து உங்கள் நபருக்குள்ளாடி இந்த ஃபீலிங்ஸ் வந்து ஏற்படும். அது சரியான நேரத்தில் வந்து வரும். சரியா? நீங்கள் இந்த டிவைன் எனர்ஜி கூட வந்து கனெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கிறப்ப வந்து கிளியரான மைண்ட் செட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் இல்லாமல் இருக்கலாம், கன்ஃபியூஷன் இருக்கலாம், எமோஷ்னலாக ரொம்ப நீங்கள் வந்து அடி வாங்கி இருக்கலாம். மற்றவங்க வந்து உங்கள் மனசை வந்து மாற்றக்கு ட்ரை பண்ணுறாங்க, மேனிப்புலேட் பண்ணுறாங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க தேர்ட் பர்சன் தேர்ட் பர்சன் வந்து உங்களை மேனிப்புலேட் பண்ணுறாங்க அதிகமாக. அந்த பர்சனும் அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. திரும்ப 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 அதையும் வந்து திங்க் பண்ண வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு சந்தோஷம் இல்லாமல் வந்து இருக்குது. சில நேரம் வந்து உடஞ்சி போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான். மற்றவங்க வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க, இல்லை இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இங்கே காரணமாக வந்து காட்டுது.
கமெண்டில் டைப் பண்ணுங்கள், என்னுடைய தடைகளை எல்லாம் நான் உடைப்பேன். இந்த மாதிரி நீங்கள் சஃபர் ஆகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹீல் ஆகணும். முதல்ல இதில் வந்து சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் ஹீல் ஆகணும். உங்கள் செல்ஃப் லவ்வில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா உங்களை நீங்கள் ஹீல் பண்ணணும். அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் மற்றவங்க ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அது உங்களை பாதிக்காது. ஏன்னா அதனால தான் நீங்கள் உடஞ்சி போகிறீங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து உங்களோட எனர்ஜி எல்லாம் தேவையில்லாமல் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. மற்றவங்களால உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்குன்னு வந்து ஒரு லிமிட் வந்து நீங்கள் செட் பண்ணணும். அவங்களுக்கு கொடுத்த அந்த லிமிட்டை தாண்டி உங்ககிட்ட நீங்கள் வர விடவே கூடாது. எப்போவுமே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அதுக்கான ஆக்ஷன் வந்து நீங்கள் எடுங்க. இப்போ உங்கள் நபர் வேணும்னு நினைக்கிறப்ப வந்து திங்க் பண்ணி திங்க் பண்ணி உட்காந்துட்டே இருக்காமல், வீட்டுக்குள்ளாடி அடைஞ்சிருக்காமல் கொஞ்சம் வெளியே வாங்க. வெளியே வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. உங்கள் மைண்டை வந்து நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. பீச்சுக்கு போங்க, பார்க் போங்க, நேச்சர் கூட கனெக்ட் ஆகுங்க, புல்வெளி இருக்கக்கூடிய அந்த தரையில் வந்து நடங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப ஹீல் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவர் திங்கிங் அதிகமாக வராது. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தில் வந்து ஆக்ஷன் எடுங்க. ஆக்ஷன் எடுக்கிறப்ப வந்து உங்களால் வந்து முன்னோக்கி போக முடியும். அதில் வந்து சக்ஸஸை பார்க்க முடியும். manifestation பண்ணுங்கள். தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே வேண்டாம். திரும்ப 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 நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு தோணும், உங்கள் நபர் வந்து ரொம்ப செல்ஃபிஷாக இருக்காங்களே, ரொம்ப வந்து இந்த மாதிரி வேண்டா வெறுப்பாக இருக்காங்களே அப்படின்னு தோணும். இதை நினச்செல்லாம் நீங்கள் கவலைப்படவே கூடாது, சஃபராகவே கூடாது. நீங்கள் உங்களுடைய க்ரியேட்டிவ் மைண்டு தான் உங்கள் பர்சனை உங்ககிட்ட வர வைக்க போகுது. அப்போ நீங்கள் எப்போவுமே வந்து தெரிஞ்சு வச்சுருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து திரும்ப நான் எடுப்பேன், இது மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்க வேண்டியது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போங்க. தேவையில்லாத எமோஷனுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் லைஃப்பை வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக மாற்றுங்க. எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதுக்கான ஆக்ஷனில் நீங்கள் இறங்குங்க. இதெல்லாம் நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய லைஃப்லேயும் சரி, உங்கள் பர்சனுடைய லவ்லேயும் சரி சக்ஸஸ் பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் எப்போவுமே வந்து உங்கள் மைண்டில் யோசிக்கக்கூடிய விஷயம் என்ன தான் இருக்கணும் அப்படின்னா, நான் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக தான் செய்வேன் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கணும். இதை கமெண்டில் டைப் பண்ணுங்கள். எப்போவுமே நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாகத்தான் இருக்கும். உங்கள் பர்சன் வந்து இப்போ நிறைய பேர்கிட்ட இருந்து லெசன் கற்றுக்கிட்டே இருக்காங்க. உங்களை விட்டு போயிருப்பாங்க, இன்னொரு பர்சனுக்காக போயிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துலையும் வந்து நிறைய லெசனை வந்து உங்கள் பர்சன் வந்து கற்றுருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தருடைய முகம், உண்மையான முகம் என்னங்கிறது உங்கள் நபருக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த லைஃப்லேருந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க உங்கள் நபர். உங்கள் நபருக்கு என்ன வேணுமோ இப்போ அவங்களுடைய லைஃப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ உண்மையான முகம் எல்லாமே வந்து தெரிய ஆரம்பிக்கிறப்போ உங்களுடைய அருமையும் உங்கள் நபருக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடுச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள love பண்ணியிருக்கீங்க. உங்கள் நபர் வந்து உங்களை டாமினேட் பண்ணக்கூடியவங்களாக இருந்திருப்பாங்க. அவங்க டாமினேட் பண்ணால் கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து போயிருப்பீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கஷ்டங்கள் நீங்கள் பட்டிருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஓவர் ஆயிடுச்சு அவ்வளோதான் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. இதனுடைய அடுத்த பார்ட் வந்து இருக்குது. சரியா? அழகான ஒரு ஜேர்னி வந்து இருக்குது. திரும்பவும் சேர போகிறீங்க. நீங்கள் பிரபஞ்சத்தை கெட்டியாக வந்து பிடிச்சிக்கோங்க. பிரபஞ்சத்தை கெட்டியாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கேட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரிலேஷன்ஷிப்பு மட்டும் கிடையாது, ஜாபாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், உங்கள் லைஃப்பில் என்னென்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே ஈவினிங் நீங்கள் ஸ்டார் பார்த்து பேசுங்க. அதாவது நீங்கள் வானத்தை பார்க்குறப்போ நிறைய ஸ்டார்ஸ் இருக்கும். நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறப்போ அதில் ஒரு ஸ்டாரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டாரை சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது எனக்கு வேணும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இது எனக்கு வேணும், கண்டிப்பாக வேணும், என் பர்சனுடைய மனசை மாற்றி கொடு, எனக்கு நிச்சயமாக இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. திருப்பி திருப்பி கேளுங்க, எனக்கு இது வேணும் வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பர்சனுடைய மனசும் வந்து நிச்சயமாக வந்து மாறும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து எல்லையே கிடையாது. எவ்வளோ தூரம் வேணும்னாலும் உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் இறங்கி வேலை செய்வாங்க. நீங்கள் இங்கே manifestation இல் வந்து மெயினாக பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி கேட்கணும், ஸ்டாரை பார்த்து கேட்கணும். சரியா? அதில் ஒரு ஸ்டாரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதே ஸ்டாரை பார்த்து தான் வந்து மறுநாள் அடுத்தடுத்த நாட்கள் எல்லாமே நீங்கள் போய் நின்றுட்டு கேட்கணும். ஏன்னா உங்களுடைய டிரெக்ஷனை வந்து நிச்சயமாக வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். சரியா? பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுற மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு வந்து மூவ் பண்ணி கொண்டு போகணும். ஏன்னா உங்கள் எனர்ஜி உங்கள் பர்சன்கிட்ட போகிறப்ப வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தாமதம் ஆகுது. இங்கே ஒரு ஸ்டக் எனர்ஜி வந்து காட்டுது. அதனால் நீங்கள் இதை வந்து திரும்ப வந்து கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் மோட்டிவேட் ஆகணும். நீங்களே மோட்டிவேட் ஆனால் தான் அடுத்த கட்டத்துக்கு இந்த எனர்ஜியை வந்து மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். எப்போவுமே வந்து பின் வாங்காதீங்க. நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சி மோட்டிவேட் நீங்களே பண்ணிக்கிறீங்க, மோட்டிவேட்டடாக இருக்கீங்க. இருந்தாலுமே என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல வந்து எனர்ஜி வந்து ஸ்டக் ஆகிட்டே இருக்குது, பின் தங்கிக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் பின் வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் நபரும் சரி நீங்களும் சரி இன்னமும் வந்து இந்த எனர்ஜி வந்து கரெக்டாக ஸ்பீடு ஆகாததுக்கு காரணமே வந்து இதுதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்டார் பார்த்து நீங்கள் பேசுங்க. உங்களுடைய விருப்பத்தை அந்த ஸ்டார் பார்த்து நீங்கள் பேச பேச என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றி தந்துடும். விருப்பம் வந்து நிறைவேறினதுக்கப்புறமா அந்த இடத்துல நீங்கள் அந்த ஸ்டாரை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் வந்து இருக்காது, மறைஞ்சு போயிடும். சரியா? இந்த மாதிரி நிகழும். உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறிடுச்சுன்னா, நிறைவேற போனாலும் வந்து இந்த மாதிரியான ஒரு சைன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்கள் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னா, இந்த செகண்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து ஏழு நாட்களுக்குள்ளாடி ஒரு நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வந்து கேட்க போகுது. உங்களுடைய பழைய தேவையில்லாத ஃபீலிங்ஸு, தேவையில்லாத நெகட்டிவாக வச்சுருக்கக்கூடிய ஹேபிட்டை இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீங்கள் முதல்ல உங்களை மாற்றிட்டு டோட்டலாக நீங்கள் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆகிட்டு உங்கள் எனர்ஜியை வந்து முதல்ல கரெக்டாக நீங்கள் கொடுங்க. இப்போ சொன்ன மாதிரி இந்த ப்ராக்டிஸை வந்து டெய்லி ஸ்டார் பார்த்து பேசிக்கிட்டே வாங்க. இந்த எனர்ஜியை வந்து திரும்ப திரும்ப உங்கள் பர்சனுக்கு வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே தான் நீங்கள் இங்கே இருக்கணும். அப்படி கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலே வந்து டோட்டலாக வந்து மாறி போகும். எப்போவுமே ஹாப்பியாக இருக்கும். புதுசாக வந்து மெமரியை வந்து உருவாக்க நீங்கள் ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் உங்களுக்கே வந்து நிறைய விஷயங்களை வந்து க்ரியேட்டிவாக யோசிக்க தோணும். ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை பார்த்து ரொம்ப பயப்படுறீங்க. இதே மாதிரி தான் உங்கள் நபரும் வந்து பயப்படுறாங்க. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து இப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுத்து வச்சுருக்காங்க. அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இப்போ பயந்துக்கிட்டே இருக்காங்க. உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான ரீசனும் வந்து அதுவாக தான் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே வந்து பயப்படவே கூடாது. உங்களுக்கு என்ன ட்ரீம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் கொஞ்சம் துளி அளவு கூட பயமே இருக்கக்கூடாது. பயந்தீங்க அப்படின்னா நீங்கள் பின் வாங்கிடுவீங்க. கமெண்டில் நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய உண்மையான சந்தோஷத்தை வந்து நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க. அந்த உண்மையான சந்தோஷம் வந்து தேடுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது சன்செட்டு பாருங்கள். எப்போவுமே ஈவினிங் அஞ்சரை மணிக்கு மேலே அந்த சூரியனை நீங்கள் பாருங்கள், சன்செட் ஆகுறத பாருங்கள். அது ஒரு விதமான ஹாப்பியை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஹாப்பி வந்து உண்மையாகவே வெளிப்படும் உங்களுக்கு. சரி, அதை பார்க்குறப்பவே நிறைய விஷயங்கள், நிறைய சான்ஸ் உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரியான நிறைய மிராக்கள் வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் வந்து உருவாகும். அதை வந்து உங்களால் உருவாக்க முடியும். உங்கள் பர்சனுடைய மனசு வந்து கிளியராக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா திங்க் பண்ணுவாங்க. உங்ககிட்ட வந்து போல்டாக வந்து பேசுவாங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்கள் நபருக்கு மனசில் ஒழிச்சிட்டு வச்சுருக்காங்கல்ல அந்த காதல், அதை ரொம்ப தைரியமாக உங்ககிட்ட வெளிப்படுத்துவாங்க. அந்த ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷனுக்காக நீங்கள் காத்துக்கிட்டே இருங்க. கமெண்டில் ஐ ஆம் வெயிட்டிங்னு டைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் பர்சனே அவங்க வாயாலேயே லவ்வை உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. சொல்லக்கூடிய நாட்கள் வரும். இதில் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்க வேண்டியது இருக்குது. சொன்ன மாதிரி ப்ராக்டிசஸும் நீங்கள் பண்ணணும். இதெல்லாமே பண்ணிக்கிட்டு வர வர உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் உங்ககிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அன்பை வந்து உண்மையாக வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்துவாங்க. நிறைய மாற்றங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரப்போகுது. அவங்களே வந்து உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அதாவது உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. உங்கள் பர்சனை பற்றின நல்ல இன்ஃபர்மேஷன் உங்கள் காதுக்கு வந்து கேட்க போகுது. நீங்கள் அமைதியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கணும். ரிசீவ் பண்ணக்கூடிய நபராக எப்படி இருக்கிறதுன்னா கொஞ்சம் ப்ராக்டிசஸ் இதில் நான் சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ண பண்ண நீங்கள் ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு நபராக வந்து மாறிடுவீங்க. யாராச்சும் உங்களை மேனிப்புலேட் பண்ணுறாங்க, அதாவது உங்கள் நபர் கூட சேர விடாமல் எதையாவது சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் நம்பினாலே போதும்.
நிறைய ஹாப்பி மிராக்கிள்ஸ் எல்லாமே உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. உங்கள் மைண்டை வந்து கிளியராக வச்சுக்கோங்க. கமெண்டில் love you universe னு டைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.